நேரு யுவகேந்திரா சார்பில் இளையோர் மற்றும் அறிவியல் திருவிழா பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு சான்றிதழ்களும் பதக்கங்களும் வழங்கப்பட்டது குறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
இளைஞர்களின் மேம்பாட்டுக்காக எனது பாரதம் என்ற பெயரில் மத்திய இளைஞர் விவகாரங்கள் மற்றும் விளையாட்டு அமைச்சகத்தின் கீழ் நேரு யுவகேந்திரா சார்பில் மாவட்ட அளவிலான இளையோர் மற்றும் அறிவியல் திருவிழா திருச்சி தந்தை பெரியார் கல்லூரியில் நேரு யுவகேந்திரா மாவட்ட இளையோர் அலுவலர் சுருதி தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் வரவேற்புரையாக மத்திய மக்கள் தொடர்பகம் உதவி இயக்குநர் திரு தேவி பத்மநாபன், அண்ணா பல்கலைக்கழக நாட்டு நலப்பணித்திட்ட பிராந்திய ஒருங்கிணைப்பாளர் குமரகுருபரன், பாரதிதாசன் பல்கலைக்கழக நாட்டு நலப்பணித்திட்ட ஒருங்கிணைப்பாளர் ராமஜெயம், யூத் ரெட் கிராஸ் ஒருங்கிணைப்பாளர் குணசேகரன் ஆகியோர் கலந்து கொண்டு வரவேற்புரையாற்றினார்கள். இந்நிகழ்ச்சியில் பல்வேறு கல்லூரிகளைச் சேர்ந்த இருநூறுக்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். புதிய கண்டுபிடிப்புகளை பாரத நாட்டிற்கு வழங்க வேண்டும் மற்றும் மாணவர்களின் அறிவுத்திறனை ஊக்குவிப்பதற்காகவும் எனது பாரதம் லட்சியம் அமைப்பாக இருக்கும். நாட்டின் சுற்றுச்சூழலை எவ்வாறு பாதுகாப்பது என்பதை இந்நிகழ்ச்சியின் முக்கிய நோக்கமாக கொண்டு நடத்தப்பட்டது. அறிவியல் கண்காட்சியில் பத்துக்கும் மேற்பட்ட படைப்புகள் வைக்கப்பட்டிருந்தன. இந்நிகழ்ச்சியில் மத்திய மக்கள் தொடர்பகம் உதவி இயக்குநர் திரு தேவி பத்மநாதன் பேசும்போது,
இது நம்ம பிரதமர் திரு நரேந்திர மோடி வந்து இந்த மாதிரி ஒரு பஞ்ச பிரான்னு சொல்லிட்டு, பஞ்ச பிரான்னா அஞ்சு பிரின்சிபல்ஸ் வந்து ஒரு திட்டம் ஒரு இது அறிவித்திருந்தது. அவர் சுதந்திர உரையில், சுதந்திர தின உரையில் வந்து அதில் ஒன்று வந்து இந்தியா வந்து வளர்ச்சியடைந்த நாடு ஆயிட்டு, ஏன்னா பொருளாதாரத்திலே நம்ம வந்து முன்னேறி இருக்கு.
மாவட்ட இளையோர் மற்றும் அறிவியல் கண்காட்சியில் பல்வேறு படைப்புகளை வைத்திருந்தவர்களுக்கும் பேச்சு போட்டி, நடனப் போட்டி, கவிதை போட்டி போன்ற போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு சான்றிதழ்களும் பதக்கங்களும் வழங்கப்பட்டன. அறிவியல் கண்காட்சியில் குழு அறிவியல் கண்காட்சி, தனிநபர் அறிவியல் கண்காட்சியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகள் பேசும்போது,
ஒரு கேமரா ஃபிக்ஸ் பண்ணி ஒரு பில்டிங்ஸ்ல thirty to forty floor building இருக்க பில்டிங்ல வந்து அங்கே வந்து அட்டானமஸாவே ட்ரோனை ஃப்ளை பண்ணி அங்கே இருக்க கிராக்ஸ், அங்கே கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்லாம் எப்படி போயிட்டு இருக்கு அதெல்லாம் மானிட்டர் பண்றதுக்காக இந்த ட்ரோன் வந்து நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். இதை வந்து நாங்கள் ஏஐ வச்சு ட்ரெயின் பண்ணியிருக்கோம். இந்த ட்ரெயின் பண்ண ட்ரோனை வந்து கீழே கிரவுண்ட் ஸ்டேஷன்ல இருந்து ஒரு ஃபார்ட்டி ஃபோர் தேர்ட்டி ஃப்ளோர்ஸ் வரைக்கும் நம்ம வந்து அட்டானமஸாவே ஃப்ளை பண்ணி அங்கே இருக்க கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மானிட்டர் பண்ணுறதும் இந்த ட்ரோனோட மெயின் ப்ராஜெக்ட் ஐடியா.
எனது பாரதம் மத்திய இளைஞர் விவகாரங்கள் மற்றும் விளையாட்டு அமைச்சகத்தின் கீழ் நேரு யுவகேந்திரா சார்பில் நடத்தப்படும் இதுபோன்ற நிகழ்ச்சிகளால் மாணவ மாணவிகளின் அறிவுத்திறனை ஊக்குவிப்பதை மட்டுமே அல்லாமல் எனது பாரதம் லட்சிய பயணமாக அமையும் என்பதே நிதர்சனமான உண்மை. டிடி தமிழ் செய்திகளுக்காக திருச்சியிலிருந்து கதிரவன்.